இந்தா நம்ம பாட்டுக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கூட இப்படி தடவிக்கிட்டே கிடக்க வேண்டியது இவங்க கூட. நாள் முழுக்க தடவினாலும் இருந்தா இங்கே வந்து பார்க்குறேன் பாருங்க. ஆ ஐயா வாங்க, என்னை வாங்க தேய்ங்க வந்துட்டு நம்ம பாட்டுக்கு தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்டா விடிஞ்சு போயிடும்.
அவரை ஒருத்தர் குத்துறாப்புல.
இவங்க கூட வராரு வருங்க. எப்படி வந்துட்டாரா ஒட்டிட்டாரா உடம்ப கொண்டு வந்து அப்படியே தேய்க்க விடுவாரு நல்லா.
ஆ.
அப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி குணத்துல. நம்ம என்ன பண்றது, காலங்கள் வந்து எப்படி ஒரே மாதிரி இல்லை,
ம்.
பிரிய முடியாம வாழ்றது மாதிரி தான் இது.
பாசமா இருப்பாங்க எல்லாரும்.
அத்தாடி ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீரே வடிச்சிருக்கேம்மா. உன்ட்ட சொல்றதுக்கு என்ன இவங்க நினைச்சு. அதாவது இப்பனாலும் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்காங்கம்மா. இது இப்ப இந்த அளவுக்கு இருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் மோசமா இருந்தாங்க, சாப்பாடு பத்தாம.
ம். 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 ம்.
மானு இவர் தான் நம்ம கொம்பையும் பிள்ளை, பழைய கொம்பையும் பிள்ளை. கூப்பிட்டேன்னா முத கண்டுல என்ன சொன்னா பாண்டின்னு சொல்லி கூப்பிட்டோம்டா அப்படியே கத்திக்கிட்டு ஓடியாருவான்,
ம்.
தடாப்படான்னு போவார். இல்லை என்னடா செல்லப்பிள்ளை எங்க வீட்டுக்கு இருந்து இவர் வந்து அப்படியே உட்காந்துக்கலாம் நம்ம மாட்டுக்கு. குறையா நினைச்சீங்க, நான் அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு அது வந்து இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி.
சோ எப்பவுமே லைஃப்ல வந்து குறை இல்ல, திறமை தான் முக்கியம்.
திறமை தான் முக்கியம். அதே மாதிரி அறிவானவன். என்னடா தம்பி ம்
நானே கட்டினா திமுலு ஐஓபி பாலாகன.
ஆமா, தவுறாங்க.
தப்ப மாட்டு மேலே ஏறவே கூடாதா தம்பி?
இப்ப தவறுது, க- தப்பி பிடிக்க கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டாங்க. இது நானே நிறைய வருது.
அம்மா அதுக்கு இந்த வெயில் கொஞ்சம் இதாகுதுன்னா தெரியல, இந்த கூலிங்லேயே கிடக்கல மாடு, அதனாலதான்.
ம்.
இந்தா நம்ம பாட்டுக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கூட இப்படி தடவிக்கிட்டே கிடக்க வேண்டியது இவங்க கூட. நாள் முழுக்க தடவினாலும் இருந்தா இங்கே வந்து பார்க்குறேன் பாருங்க. ஆ ஐயா வாங்க, என்னை வாங்க தேய்ங்க வந்துட்டு.
அவரை ஒருத்தர் குத்துறாப்புல.
ஆ அவர் அங்கே அங்கே தான் தேய்க்க கூப்பிட்றாரு அவரும்.
ஏனே இன்னும் முடி அமைதியா இருந்தாரு.
ஆமாம், அவர் கண்ணை பாருங்க உருட்டிக்கிட்டு ஆமா, பூரா அமைதிக்கு பேர் சாந்தி மாதிரி தான் இவங்க.
ம்.
இந்தா நம்ம வாட்டுக்கு தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்டா விடிஞ்சு போயிடும் இவங்க கூட. அப்படியே நம்ம அப்படியே இருந்துட்டு உட்காந்துக்கிட்டே இருக்க முடியுமா இவங்களோட?
ம்.
அங்கே அந்த மண்ணு குத்துறாரா இந்த பாருங்க. அப்படியே வெளியில போனோம்னா, ஏய் இங்க வா, இங்க வாடா, இங்க வா, இங்க வா, பக்கத்துல வா, வாங்க வா, வா என் பக்கம் வா, வாடா.
கயிறு இங்க டைட்டா இருக்கு அப்படின்றாரு.
இல்லை இல்லை இந்த நகண்டு வராரு வருங்க. எப்படி வந்துட்டாரா ஒட்டிட்டாரா உடம்ப கொண்டு வந்து அப்படியே தேய்க்க விடுவாரு நல்லா.
ஆ.
அப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி குணத்துல. நம்ம என்ன பண்றது, காலங்கள் வந்து எப்படி ஒரே மாதிரி இல்லை,
ம்.
பிரிய முடியாம வாழ்றது மாதிரி தான் இது.
பாசமா இருப்பாங்க எல்லாரும்.
அத்தாடி எங்கனாலும் வெளியே போயிட்டு வந்தோம்னா எந்திரிச்சு ரெண்டு செடி அடிச்சிருவாங்க.
ம்.
ரெண்டு நாள் நம்மளை பார்க்காம இருந்துட்டு மூணாவது நாள்
என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கே வந்துட்டு சோகமா இருக்கும்போது இவங்க கிட்ட வந்து புலம்பி இருக்கீங்களாண்ணே?
நான் புலம்பியிருக்கேன், நிறைய நாள் புலம்பியிருக்கேன்.
ஆ. அப்ப ஃப்ரீயா ஃபீல் பண்ணிருக்கீங்களா மனசு?
ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீரே வடிச்சிருக்கேம்மா. உன்ட்ட சொல்றதுக்கு என்ன இவங்க நினைச்சு. அதாவது இப்போனாலும் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்காங்கம்மா. இது இப்ப இந்த அளவுக்கு இருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் மோசமா இருந்தாங்க, சாப்பாடு பத்தாம.
ம். ம். ம், ம்.
அதனால வந்து வைக்க வந்து இந்த வட்டம் தான் நான் வாங்கியிருக்கேன். நானே வைக்கல வந்து வாங்கி இது பண்ணியிருக்கேன். இவன் அதே மாதிரி ரொம்ப பாசக்கார பயவில வாடியில அவுத்துட்டு போய் நம்ம வாடு ஒத்தையாள் பிடிச்சிக்கலாம்.
இவர் பேர் என்னதுண்ணே? இவர் பேரு?
மானு இவர் தான் நம்ம கொம்பையும் பிள்ளை, பழைய கொம்பையும் பிள்ளை. நம்ம வாட்டுக்கு தேய்ச்சிக்கிட்டு தான். என் மகள்லாம் திம்முல கட்டி தொங்கிக்கிட்டு கிடக்கு அந்த ஒர்க்கு.
இவரு?
இவர் ராமு. என்னடா ராமு எந்திரா. ஆ உசு உசு உசுன்னு குட்டியே எந்திரி, குட்டியே எந்திரா. இந்தா
பாவம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னே.
நம்ம வாட்டுக்கு போய்கிட்டு இவங்களோட விளாண்டுக்கிட்டே இருக்கலாம். இந்தா நம்ம கை எங்கிட்டு போடுறோமோ அங்கிட்டு வந்து அப்படியே விளையாடும் ஃபுல்லா.
அவர் பேருண்ணே?
குட்டி
இவரு?
இது இவர் ராமு,
அவரு காரி?
காரி பாண்டி. அவர் வந்து போன வருஷம் வந்து நம்ம புதும்பு வடத்துல கட்டினோம்.
ம்.
இதை கூப்பிட்டேன்னா முத கண்டுல என்ன சொன்னா பாண்டின்னு சொல்லி கூப்பிட்டோம்டா, அப்படியே கத்திக்கிட்டு ஓடியாருவான்.
ம். இவர் பேர் பாண்டி.
இவர் தான் பாண்டி. ரொம்ப வீட்ல எல்லாம் அமைதியானவர். வெளியே போயிட்டாருன்னா டெரர் பீஸ் மாதிரி. அது ஒண்ணு யாரா தம்பி, வீட்டில் வந்து பச்சை பிள்ளடா தம்பி. ஏய் இங்க வாடா. அந்த அவர் தான் வருமா நம்ம நாட்டு மாடு.
ம்.
அந்த ஓடி வருது தெரியுதா, நாட்டு மாடு.
இவருண்ணே? இவரு?
இவர் சின்ன சொல்ல இவர் தான். ஏடா மண்டே ஆட்டுது நம்ம குத்தம்னா நினைக்குது. வாடா வா வான்றல, பக்கத்துல வா வா.
இவர் பேருண்ணே?
இவர் சின்ன ராமு,
இவரு?
அவர் குட்டி புலி. அந்த ஆளா தொடலாம் விடுவாரு. வீட்டுல இருந்தா இதெல்லாம் ஒரு கயரா இருக்கு, எப்படி கட்டி போட்டுருக்கேன் பாருங்க. வாடா சரி வா, சரி வா, சரி வாங்க வா, தடாப்படான்னு போவாரு. நில்லு. இப்படி இருக்காருல்ல அமைதியா, வேடிக்கைக்குன்னு போயிட்டாருன்னா அவர் குணமே மாறிடும்.
ம்.
வாடா. நம்ம வெள்ளை பழைய வெள்ளோட வர்க்கம், நம்ம பழைய சீனி பெருமாள்னு சொல்லி ஒன்று வச்சிருந்தேன்.
ம்.
அதுக்கு ஒரு கண்டு எடுத்து அதுக்கு பிறந்த கண்டு இது.
பொட்டக்கண்டா பொட்டக்கண்டு. அண்ணா சிவனே சிவனே என்னடா செல்லப்பிள்ளை எங்க வீட்டுக்கு இருந்து இவர் வந்து அப்படியே உட்காந்துக்கலாம் நம்ம மாட்டுக்கு.
ஆனா வெயில்ல எப்படினாலும் கட்டணும் என்னன்னே ஒரு நாளைக்கு.
ஆமா, வெயில்ல கட்ட முடியலம்மா, மாத்தி கட்டுறதுக்கு இடம் இல்ல இருந்தா அது அதனாலதான் வந்து இவங்க வந்து இந்த அளவுக்கு ஆகுறாங்க. நான் நம்ம வீட்டு நாட்டு மாடுமா வந்துருச்சு வீட்டுக்கு மேய்ச்சலுக்கு போயிட்டு.
சிவன்.
சிவன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து திருப்பாலையில இருக்காரு, கொண்டு கொடுத்துருனே அதை போய் என்னென்ன செய்ய போற அப்படின்னா இருக்க. அவரே இப்போ ஊடால பார்த்துட்டாரு. உண்மையிலேயே நான் அதை சொன்னதுக்கு நான் வருத்தப்படுறேன், மன்னிச்சுக்கணே அப்படின்ட்டாரு. ரீசனா இப்போ நடந்த சம்பவம் இதெல்லாம். இப்படா அவரு கடை மாடெல்லாம் வச்சிருந்தவர். இன்னைக்கு அவர் அவர் சிவனை பார்த்துட்டு சொல்றாரு, இது ஒரு குறையா நினைச்சேன் நான் அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு அது வந்து இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஸோ எப்பவுமே லைஃப்ல வந்து குறை இல்ல, திறமை தான் முக்கியம்.
திறமை தான் முக்கியம். அதே மாதிரி அறிவானவன். என்னடா தம்பி? ம்.